அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் உணர்வு மேலாண்மை பற்றி பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். நாம் நம் உணர்வுகளை மேலாண்மை செய்ய வேண்டும். குறிப்பாக எதிர்மறை உணர்வுகளான அச்சம், கவலை, கோபம், துயரம், அவமானம், ஏக்கம் இவையெல்லாம் மாபெரும் எதிர்மறை உணர்வுகள். இவற்றை நாம் மேலாண்மை செய்ய வேண்டும். இன்று இயேசு துயரத்தை மேலாண்மை செய்தார் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மத்தேயு நற்செய்தி இருபத்தாறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறைமொழியிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். கெத்செமனி தோட்டத்தில் இயேசு என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு துயரமும் மனக்கலக்கமும் அடையத் தொடங்கினார். முப்பத்தி எட்டு, எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ் துயரம் கொண்டுள்ளது. ஆகவே துயர மேலாண்மை, துயரத்தை இயேசு மேலாண்மை செய்கிறார். உணர்வு மேலாண்மைக்கு உளவியலர்கள் மூன்று செய்திகளை சொல்கிறார்கள். Triple A, awareness, analysis, action. Acceptance என்று இன்னொரு ஏயையும் சேர்த்துக் கொள்ளலாம். Awareness, acceptance, analysis, action. ஆகவே முதலில் உணர்வு இருப்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி வருகிறது என்று ஆய்வு செய்ய வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை மறுக்கக்கூடாது. உணர்வுகளை மறுக்கக்கூடாது. உணர்வுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உணர்வுகளை மேலாண்மை செய்ய வேண்டும். ஆகவே இயேசு இப்பொழுது அவர் உணர்கின்றார், எனது உள்ளம் சாவு வரவளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது. அவர் சாகப் போகிறார். ஆகவே துயரம். அடுத்தாப்புல இயேசு என்ன சொல்றார்? நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று சொல்கிறார். மேலும் அடுத்த இறைமொழியில் அவர் இறைவேண்டல் செய்கிறார். என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக்கிண்ணம் என்னை விட்டார்கள். ஆகவே தன்னுடைய துயரத்தை இயேசு எப்படி மேலாண்மை செய்கிறார்? இரண்டு, ஒன்று, நண்பர்களை தேடுகிறார், நண்பர்களோடு பகிர்கிறார். எனக்கு துயரமாக இருக்கிறது, நீங்கள் என் கூட இருங்க. நல்ல ஒரு செய்தி. ஆகவே துயரத்தை பகிர்வு செய்யும் போது அது குறைகிறது, மகிழ்ச்சியை பகிர்வு செய்யும் போது அது பெருகுகிறது. எனவே துயர நேரங்களில் நாம் நம்மோடு சிலரை வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்கள், நம்பிக்கையானவர்கள், நம்முடைய உறவுகள், அவர்களை அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனத்துயரில் இருப்பவர்கள் தனிமையில் இருக்கக்கூடாது, அது தற்கொலை உணர்வுக்கு தூண்டும். எனவே இயேசு சொல்கிறார், என்னோடு நீங்கள் விழித்திருங்க, எனக்கு துணையாக இருங்க என்று இயேசு கேட்கிறார். ஒன்று. இரண்டாவதாக இறைவனுடைய துணையை நாடுகிறார், இறைவேண்டல் செய்கிறார்.
இதுதான் உணர்வு மேலாண்மை இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. நம்முடைய வாழ்வில் துயர நேரங்களில் நாம் நமக்கு நெருக்கமானவர்களை அருகில் வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் நம்முடைய துயரத்தை குறைப்பார்கள். இரண்டாவதாக, இறைவனிடம் நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். இறைவனிடம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நம்முடைய துயரத்தை வெற்றியாக மகிழ்ச்சியாக மாற்றுவார். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.